வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அவன் முடிவு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த பெண்ணை இதற்கு முன்னால் எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று இளங்கோ மண்டையை உடைத்து கொண்டான். ஏற்கனவே பார்த்திருந்தது மட்டும் நினைவில் பதிந்திருந்ததே ஒழிய எங்கே, எப்போது, எந்த சந்தர்ப்பத்தில் போன்ற விவரம் எதுவுமே நினைவுக்கு வரவில்லை. அந்த பெண்ணின் பெயர் வரலட்சுமி என்று அவன் அம்மா அவனுக்கு சொல்லியிருந்தாள். அந்த பெயரில் யாரையும் அவன் கேள்விப்பட்டது கூட இல்லை. திரைப்பட நடிகை காலம் சென்ற எஸ். வரலட்சுமி ஒருவரை தவிர. பேருந்து நிறுத்தம், திருமண விழா இது போன்ற ஏதோ ஒன்றில் அவளை தான் தற்செயலாய் பார்த்திருந்திருக்க கூடும் என்று அவனுக்கு தோன்றியது. ஜாதக பொருத்தம் நன்றாக இருப்பதாக அவன் அம்மாவும் அப்பாவும் ஐயர் மூலம் அறிந்த பிறகே பெண் பார்த்தலுக்கு அவனை இட்டு சென்றார்கள். திருமணத்தை கூடிய வரையில் ஒத்தி போடவே அவன் விரும்பினான். ஆனால் இந்த பெரியவர்கள் தங்கள் வயதை காரணம் காட்டி அழுது சினந்து ஆகாத்தியம் செய்து எப்படியோ இளைஞர்களை தங்கள் வழிக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்த பெண் எல்லோரையும் பார்த்து கும்பிட்ட பின் அவன் அப்பா அனுமதித்ததன் பேரில் எதிரே விரித்து வைக்கப்பட்டிருந்த பாயில் உட்கார்ந்தாள். அவனுடைய அப்பா இரண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா பார்த்துக்கிடுங்க என்ன என்றார். குரல் அதட்டுகிற தொனியில் ஒலித்தது. அந்த பெண் தன் தலையை உயர்த்தி அவனை பார்க்கவே இல்லை. ஒருவேளை தான் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்த போதே கதவிடுக்கின் வழியாகவோ ஜன்னல் இடைவெளி வழியாகவோ தன்னை கவனித்திருப்பாளோ என்று அவன் எண்ணினான். எந்த பெண்ணுமே, அதுவும் இந்த காலத்தில், தனக்கு நிச்சயம் செய்யப்பட இருந்தவனை ஓரத்து பார்வை கூட பார்க்காமல் இருக்க மாட்டாளே என்றெண்ணி அவன் தன்னுள் சற்றே வியப்படைந்தான். எனவே அவள் இடுக்கு ஒன்றின் வழியாக தன்னை பார்த்திருப்பாள் என்னும் தனது யூகம் சரியாகத்தான் இருக்கும் என்றும் நினைத்து தன்னுள் புன்னகை புரிந்து கொண்டான். என்னம்மா தலையை நிமித்தி என் மகனை பார்க்கவே மாட்டேன்றாப்புல உட்கார்ந்துட்டு இருக்கையே என்று அவன் அப்பா தொடர்ந்து அவளை கலாய்த்தார். அதன் பின் அவளுடைய அப்பாவும், பெரியவர் சொல்றாருல்ல, ஒருத்தரை ஒருத்தர் நல்லா பார்த்துக்கிடுங்க என்றார். அப்போது அவனுடைய அம்மா குறுக்கிட்டாள். வீட்டுக்குள்ளார நுழையிறப்பவே பார்த்திருப்பாளாயிருக்கும், அதான் குனிஞ்ச தலை குனிஞ்சபடியே குந்திக்கிட்டு இருக்கா.
அப்படித்தான் இருக்கும் என்று பெண்ணின் அம்மா தமுக்கடிக்க அந்த கூட்டத்தில் சிரிப்பலைகள் கிளம்பின. எல்லோரும் சிரித்து கொண்டிருந்த அந்த கணத்தில் அவன் அவளை முனைப்பாக கவனித்தான். அவள் முகத்தில் வெட்கமோ சிரிப்போ இல்லை என்பதையும், மாறாக அது இறுக்கம் கொண்டிருந்தது என்பதையும் அவனால் உணர முடிந்தது. அதில் ஒரு சிடு சிடுப்பு கூட தென்பட்டதாய் அவனுக்கு தோன்றியது. அவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையோ என்று அவன் எண்ணினான். இவளுக்கு வேறு யார் மீதோ நாட்டம் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதனால் தான் முகம் இறுக்கமாயிருக்கிறது. இவளை விசாரிக்காமல் இவளுடைய அழகுக்கு ஆசைப்பட்டு இப்போது தலையை ஆட்டிவிடக் கூடாது. பின்னால் ஏதேனும் பிரச்சனை வரும். இருவர் வாழ்க்கையும் நரகமாகிவிடக்கூடும். இப்படி யோசித்த அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். ஐயா, ஒரு நிமிஷம் என்று பெண்ணின் அப்பாவை நோக்கி அவன் சொல்ல எல்லோரும் சற்றே திகைப்புடன் அவனை கவனித்தார்கள். சட்டென்று புன்னகை செய்த அவர், என்ன இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாத்தையும் போல நீங்க என் மகளை தனியா சந்திச்சு பேசணுமாக்கும் என்று வினவிய பின் மகளை ஜாடையாக கணத்துக்கும் குறைவான நேரம் பார்த்துவிட்டு, அதெல்லாம் என்னத்துக்குங்க, அவளுக்கு மேலுக்கு சுகமில்ல, அதான் கொஞ்சம் விட்டேத்தியா இருக்கா. நாங்க பொண்ணு பார்க்க உங்களை வர சொன்னதே உங்க போட்டோவை காட்டி அவகிட்ட சம்மதம் வாங்கின பிறகுதானே. அதனால தனியா பார்த்து பேசுறதெல்லாம் எதுக்குங்க? எங்க குடும்பத்துல அதெல்லாம் ஒரு வழக்கம் இல்லைங்க, தப்பா எடுத்துக்காதீங்க என்றார். குரலில் ஒரு குழைவு ததும்பினாலும் கூடவே ஒரு கண்டிப்பும் ஊடாடியது. அவளை சந்திப்பதை அவர் விரும்பவில்லை என்பது தெள்ளென தெரிந்ததாய் அவன் எண்ணினான். அவரது அந்த பேச்சு அவனது ஐயத்தை மேலும் உறுதிப்படுத்தியது. அவன் ஒரு முடிவுக்கு வந்தான். அதை அப்போதைக்கு வெளியிடுவதில்லை என்றும் தன்னுள் தீர்மானித்து கொண்டான். எனவே பெண்ணை தனியாய் சந்தித்து பேசுவதை ஒரு கண்டிப்பான நிபந்தனையாக்காமல், சரிங்க உங்க இஷ்டம், ஆனா பொண்ணுகிட்ட என்ன பிடிச்சிருக்குதான்னு திட்டவட்டமா கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அப்பால உங்க மக கண்ணை கசக்க கூடாது என்றான் வெளிப்படையாக. அவன் அவ்வாறு பட்டென்று பேசியது கேட்டு அவன் அம்மாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாய்த்தான் இருந்தது. பெண் அழகாக இருந்ததோடு செயலுள்ள குடும்பம் என்பதாலும் ஜாதக பொருத்தமும் அபாரமாக இருப்பதாய் சோதிடர் சொல்லி இருந்ததாலும் அவன் அம்மாவுக்கு அவளை இழக்க மனமில்லை என்பதை அவள் தன்னை ஓரத்து விழிகளால் சற்றே முறைத்ததில் இருந்து அவனும் புரிந்து கொண்டான். அந்த பெண் இப்போதும் குனிந்தது குனிந்தபடியே உட்கார்ந்து கொண்டிருந்தாள். எனவே அவன் தான் எடுத்த முடிவிலிருந்து மாற தயாராக இல்லை.
என்னோட மக கண் கலங்கும்படியான முடிவை நான் எடுப்பனுங்களா? நான் கேட்டுட்டு தான் முடிவெடுத்தேன் தம்பி. கல்யாணம்ங்கிறது சில பொண்ணுங்களுக்கு மன கஷ்டம் கொடுக்கற ஒண்ணுன்னு உங்களுக்கே தெரியும். பெத்தவங்களையும் உடம்பிறந்தவங்களையும் விட்டு பிரிய போற வருத்தத்துல அது இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாமேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு வயசு ஆகிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லி சம்மதிக்க வச்சேன். அதான் விட்டேத்தியா இருக்குது. வேற ஒன்றும் இல்லைங்க தம்பி. கல்யாணம் ஆன பிறகு நாங்க வருந்தி வருந்தி கூப்பிட்டாலும் கூட பொண்ணுங்க ஏறெடுத்தும் பார்க்க மாட்டாளுங்க என்ற பெண்ணின் அப்பா சிரித்த சிரிப்பில் அவனையும் அந்த பெண்ணையும் தவிர மற்ற எல்லோரும் கலந்து கொண்டார்கள். வழியெல்லாம் மண்டையை உடைத்து கொண்டாலும் அந்த பெண்ணை அதற்கு முன் தான் எப்போது எங்கே பார்த்திருந்தான் என்பது அவனுக்கு ஞாபகம் வர மறுத்தது. அப்பா, அம்மா ஆகியோரை வீட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவன் வெளியே சுற்றப் போனதில் அவர்களது அப்போதைய தொண தொணப்பில் இருந்து தப்பினான் என்றாலும் வீட்டுக்கு போன பின் குறிப்பாக அம்மா தன்னை துளைக்காமல் விடமாட்டாளே என்று எண்ணி அவன் சிரித்து கொண்டான். வழியில் காஃபி குடிக்க ஓர் ஹோட்டலுக்குள் நுழைந்த கணத்தில் அதுகாரும் அவனுக்கு கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்த அந்த ஞாபகம் சட்டென்று அவனுள் உதித்து விட்டது. அவன் தன்னையும் மறந்து புன் சிரிப்புடன் தலையை ஆட்டிக்கொண்டான். ஆமா, இதே ஹோட்டல்ல தான் அவளை ஒரு இளைஞனுடன் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டே சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. கண்ணியமான இடைவெளி விட்டு எதிர் எதிரே தான் உட்கார்ந்திருந்தாங்கன்னாலும் அவங்க காதலர்கள்ங்கிறது நல்லாவே புரிஞ்சிச்சு. ரெண்டு பேருமே அழகா இருக்காங்க, நல்ல ஜோடி பொருத்தம் அப்படின்னு அவங்கள பார்த்ததுமே நான் நினைச்சுக்கிட்டேன். நான் நினைச்சது சரிதான். அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்ல. அதான் முகத்தை அப்படி இறுக்கமா வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஞாபகத்தால் ஏற்கனவே அவன் செய்திருந்த முடிவு மேலும் வலுப்பெற்றது. அம்மா, இன்னைக்கு நாம பார்த்துட்டு வந்த பொண்ணு எனக்கு வேணாம்மா என்று அறிவித்த மகனை கமலம் திகைப்புடன் பார்த்தாள். என்னடா சொல்ற? எம்புட்டு அழகுடா அது, அத போய் வாணாம்ங்கிறையே. நல்ல செயல் உள்ள குடும்பமாவும் இருக்கு. அம்மா, அந்த பொண்ணு முகத்துல ஒரு சுரத்தே இல்ல. அதுக்கு இஷ்டமில்லைன்னு தான் எனக்கு தோணுச்சு. அத அத்தோட ஆபீஸ்க்கு போய் பார்த்து பேசி உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு தான் முதல்ல யோசிச்சேன். அப்பால அந்த பொண்ண ஒரு ஹோட்டல்ல இன்னொரு ஆளோட சேர்த்து வச்சு பார்த்தது எனக்கு திடீர்னு நினப்பு வந்துச்சு. அதான் வாணாம்ங்கிறேன். ஆனா நான் அந்த பொண்ணை சந்திச்சு பேசவும் போறேன். என் மனசுல ஒரு யோசனையும் இருக்குமா. என்னடா யோசனை? அப்புறமா சொல்றேன். உங்களோடவும் அப்பாவோடவும் ஒத்துழைப்பு கூட அதுக்கு வேணும்மா. என்னடா செய்ய போற?
அதை அந்த பொண்ணை பார்த்து பேசினதுக்கு பிறகுதாம்மா உங்ககிட்ட சொல்ல முடியும். என்னோட முடிவை இப்ப அவங்களுக்கு சொல்ல வேண்டாம்மா. நான் சம்மதிச்சிட்டதாவே இருக்கட்டும். அவங்களே ஃபோன் போட்டு கேட்டா மட்டும் என் மகனுக்கு சம்மதம் தான்னு போய் சொல்லிடுங்க. என்னமோ போ, இந்த காலத்து பசங்களே விசித்திரம்தான் என்ற கமலம் தன் மகனின் முடிவை கணவருக்கு தெரிவிக்க எழுந்து அவரது அறைக்கு போனாள். மறுநாளே இளங்கோ வரலட்சுமியின் அலுவலகத்துக்கு போய் அவளை சந்தித்து பேசி தான் யூகித்தது சரிதான் என்பதை அவளிடமிருந்தே தெரிந்து கொண்டான். அவன் சொன்ன யோசனையை அவள் ஏற்றுக்கொண்டதோடு கண்ணீர் மல்க அவனை கும்பிட்டு நன்றி தெரிவிக்கவும் செய்தாள். அவன் சிரிப்புடன் அதை வலுவாக மறுத்துவிட்டு தன் திட்டத்தை செயல்படுத்த அவளுடைய காதலனின் சம்மதத்தை பெற அவனது முகவரியையும் கேட்டு பெற்று கொண்டான். அவளும் அப்போது தங்களுடன் இருப்பது நல்லது என்றும், எனவே அவனிடம் பேசி அன்று மாலையே எந்த இடத்தில் சந்திக்கலாம் என்பதை முடிவு பண்ணுமாறும் அவளிடம் அவன் கூறினான். அவள் அவன் முன்னிலையிலேயே தொலைபேசியில் சுருக்கமாய் விஷயத்தை சொல்லிவிட்டு இளங்கோவையும் அவனுடன் பேச செய்தாள். அன்று மாலை மெரினா கடற்கரை அருகே குறிப்பிட்ட ஹோட்டல் ஒன்றில் சந்தித்து பேசலாம் என்று முடிவு செய்தார்கள். மறுநாளே வரலட்சுமியின் முகம் தனது இயல்பான மலர்ச்சிக்கு திரும்பிவிட்டதை கவனித்து அவள் அம்மா லலிதா வியப்படைந்தாள். பெண் பார்த்தலுக்கு பிறகு குடம் குடமாய் கண்ணீர் வடித்த மகள் மறுநாள் மாலையே இயல்பாக ஆனதற்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஒருவேளை அவனோட ஓடிப்போய் ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கிற திட்டம் ஏதாச்சும் வச்சிருக்காளோ? அந்த பையனை பார்த்து இவரை மிரட்டிட்டும் வந்தாச்சு. கை காலை உடைச்சிருவேன்னு பயமுறுத்தியும் ஆச்சு. ஆபீஸ்க்கு போக விடாம தடுக்கலாம்னு பார்த்தா இப்ப இன்ஸ்பெக்ஷனாமே. இவரும் அவளோட ஆபீசரை பார்த்து பேசியாச்சு, விஷயத்தையும் சொல்லியாச்சு. அந்த பையன் நல்லவன், அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க ரெண்டு பேரும், அதுக்கு நான் உத்தரவாதம்ட்டாரு அந்த மனுஷன். இவளோட மூஞ்சியை பார்த்தா சந்தேகமாவில்ல இருக்கு என்றெல்லாம் அவள் எண்ணங்கள் ஓடின. எம்புட்டு மானக்கேடாயிருச்சு, பாவி மக இப்படி பண்ணிப்பிட்டாளே. அவளை பொண்ணு பார்க்க வந்தவன் இப்படியும் பொசகெட்டவனா இருப்பானா? அவன்தான் பொசகெட்டவனா இருக்கிறான்னா அவனை பெத்தவங்களும் அவனோட சேர்ந்து ஒத்துழைச்சிருக்காங்களே. மண்டபத்துக்குள்ள மப்டியில போலீஸ் அதிகாரிங்களை கூட்டியாந்து மேடையில திடீர்னு அந்த பையனை இந்த பொசக்கெட்டவனை இட்டாந்து வந்தில்ல குந்த வச்சுட்டா. போலீஸ்காரங்க போட்ட போடில இந்த மனுஷனால ஒண்ணுமே பண்ண முடியலையே.
வீட்டு பாடம் எழுதி கொண்டிருந்த லலிதாவின் மகன், மா உங்களுக்கு ஃபோன் என்று அழைத்ததும் அவள் திகைப்புடன் ஒலிவாங்கியை காதில் பொருத்தி கொண்டாள். நான் இளங்கோவோட அம்மா பேசுறம்மா, தயவு செஞ்சு போனை வச்சிடாதீங்க. உங்க கோபம் எங்களுக்கு புரியுதும்மா. ஆனாலும் நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுட்டு அப்பால நீங்க என்னைய திட்டுனாலும் நான் கேட்டுக்கிறேங்க. என்னம்மா லைன்ல இருக்கீங்களா? இருக்க இருக்க, சொல்லுங்க. அம்மா, எனக்கு ஒரு மக இருந்தா, ராணின்னு பேரு. ராணி மாதிரி தான் இருப்பா, உங்க மக மாதிரி தான். அவளும் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. அவளும் உங்க மக மாதிரியே ஒருத்தனை லவ் பண்ணினா. அது எங்களுக்கு பிடிக்கல. ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம். அதனால என்னை விட இவர் ரொம்பவே குறுக்க நின்னு தடுத்துட்டாரு. வீட்டுக்குள்ளார பூட்டி வச்சு அது ஆபீஸ்க்கு போகாம பாத்துக்கிட்டோம். அம்மா, ஐயோ, இப்பவும் என்னால அழுகைய அடக்க முடியலம்மா. அது தூக்குல தொங்கிடுச்சுமா. அது அப்படி செய்யும்னு நாங்க சொப்பனத்துல கூட நினைக்கலீங்கம்மா. என் மகன் இளங்கோவுக்கு தங்கச்சி மேல உசுருமா. அவ கல்யாணத்தை நாங்க நிச்சயம் பண்ணினப்போ அவன் மலேசியாவுக்கு ஆபீஸ் வேலையா போயிருந்தான். உள்ளூர்ல இருந்திருந்தா ஒருக்கா தடுத்திருப்பானோ என்னவோ. திடீர்னு ஒரு வாரத்துக்குள்ள நிச்சயம் பண்ணிட்டோம். அவளை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சு வச்சுட்டதால அவளால அவனோட பேச முடியல. 20 வருஷம் பொத்தி பொத்தி ராசாத்தியா வளர்த்த பொண்ண நிமிஷமா பறி கொடுத்துட்டோம்மா. அது மாதிரி உங்க மக செய்திடக்கூடாதுன்னு தான் என் மகன் அப்படி ஒரு திட்டம் போட்டுட்டாம்மா. முதல்ல உங்க மகளை சந்திச்சதுக்கு பிறகு உங்க வீட்டுக்காரரோட தான் என் மகன் பேசுறதா இருந்தா. ஆனா அதனால எந்த பிரயோசனமும் இல்லைன்னு உங்க மக தான் சொல்லி அவனை தடுத்துருச்சு. அதனாலதான் இப்படி பண்ணிட்டான் என் மகன். எல்லாம் உங்க மகளோட நல்லதுக்காகத்தாம்மா. எங்களை மன்னிச்சிருங்க. எங்களுக்கு ஏற்பட்ட சோகம் உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்றதுக்காகவும் தாம்மா. என் மகனையும் எங்களையும் நல்ல மனசு பண்ணி மன்னிச்சிருங்கம்மா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.